ஒரு 9 வருஷமா ஒரு தம்பதிக்கு நிறைய குழந்தை பாக்கியம் பெற்றிருக்காங்க. காணிமடத்துக்கு வந்து பாத பூஜை பண்ணி சுவாமிஜியை மாம்பழம் எல்லாம் யோகி திருவடியில வச்சு நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு தம்பதி கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க, அவர் மிலிட்ரி ஆஃபீஸர், அவங்க ஒய்ஃபும் பெரிய ஆஃபீஸராக வேலை பார்த்தவங்க. 9 வருஷமா அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அவங்க வந்து நம்ம இனி இறந்து போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க மருந்தை வாங்கி ரெடியாக வச்சுட்டு நெய் சாப்பிட்டுட்டு நம்ம 2 பேரும் இறந்து போகணுங்கக்கூடிய கட்டத்தில் அவங்க லாஸ்ட் கட்டத்தில் இருக்காங்க. இருக்கும்போது அந்த மொபைலை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறாங்க. போகும்போது ஒரு மெசேஜ், நான் காணிமடத்துக்கு போனேன், குழந்தை பாக்கியம் பெற்றேன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு நடந்ததை அந்த ஃபேஸ்புக் இணையதளத்தில் வந்து அவர் பதிவாக போட்டிருந்தார். உடனே அதை படிக்கிறாங்க. படிக்கும்போது அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம இறந்து போனோன்னுட்டு நினைக்கும் போது இந்த மெசேஜை வந்து கடவுள் கண்ணில் காட்டுறாரு. எத்தனையோ நம்ம டாக்டரை பார்த்துருக்கோம், நிறைய வைத்தியங்கள்லாம் செய்து பார்த்து ஒன்றும் பலன் அளிக்கலை. இந்த நேரம் இந்த மெசேஜை பார்த்ததுனால என்ன ஒரு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்னு சொல்லி அவங்க கோயம்புத்தூர்ல இருந்து இந்த காணிமடம் Yogi Ramsuratkumar மந்திராலயத்துக்கு ஒரு 540 கிலோமீட்டர் அங்கேருந்தே காரில் வராங்க. வரும்போது சுவாமி வந்து அந்த பதிவில் நிறையா எழுதியிருந்தார். அந்த ஆள் காணிமடத்துக்கு போனால் குழந்தை பாக்கியத்துக்கு போனால் 7 மாம்பழம் இல்லைன்னா 9 மாம்பழம் அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க, மாம்பழம் வாங்கிட்டு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், சுவாமிஜி வந்து அதை வந்து பிரார்த்தனை பண்ணி கொடுப்பாங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி அவர் அந்த பதிவில் எழுதியிருந்தார். அப்போ அவங்க வந்து அங்கே இருந்து கிளம்பனையிலிருந்து காணிமடம் வாரை வர அவங்களுக்கு கண்ணில் எங்கெல்லாம் பழக்கடைகள் அந்த ஃப்ரூட்ஸ் கடைகள்லாம் தெரிஞ்சோ எல்லா கடைக்கும் போகிறாங்க. ஒரு கடையிலையும் அந்த மாம்பழம் கிடைக்கல, ஒரு கடையிலும் கிடைக்கல. அந்த நேரம் பார்த்தா சீசனும் இல்லை. அவங்க நேரே எங்கே வராங்க, கோயிலுக்கே வந்துட்டாங்க. கோயிலுக்கு வரும்போது கரெக்டாக 7:30 மணி பூஜை நடக்குது. அவங்க கோயில் உள்ள வராங்க, சுவாமிஜியும் அங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காரு. இருக்கும்போது அவங்க உள்ள என்ட்ரான உடனே அவங்கள பார்த்த உடனே அவங்கள கூப்பிட்டு, ஏம்மா கவலையோடி வாரீங்கன்ன உடனே, சுவாமி எங்களுக்கு 9 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்கோம் சுவாமி உடனே பகவானை சுற்றி அந்த முள்ள இருக்க மூர்த்தியை சுற்றி ஒரு 7 முறை வலம் வாங்கன்னுட்டு சுவாமி சொல்கிறார். அவங்களும் சுற்றி வலம் வந்து சுவாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. சுவாமி வந்து அந்த மூர்த்தியை பார்த்துக்கிட்டு ஒரு மாம்பழம் வாங்கிட்டு வாங்கன்னுட்டு சொல்கிறார். சொன்னதை அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டு, என்னடா நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து இந்த 5 கிராம் அந்த கோயில் வாரை வரை எத்தனை பழக்கடை உண்டோ அவ்வளவு பழக்கடையிலே நம்ம வந்து மாம்பழம் தேடிட்டோம், ஒரு கடையிலும் கிடைக்கல.
பல சீசன் இல்லை,
அந்த நேரம் சீசனும் இல்லை. அப்ப சுவாமிஜி மாம்பழம் வாங்கிட்டு வாங்கன்ன உடனே அவர் வந்து கதறி அழுதுட்டு என்னட்ட வந்து சொல்றாரு, என்னப்பா தம்பி சுவாமி வந்து மாம்பழம் வாங்கிட்டு வர சொல்றாங்க, நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து இந்த கோயில் வாரை வரையும் மாம்பழம் வந்து கிடைக்கவே இல்லை. என்ன உடனே நான் சொன்னேன், ஐயா சுவாமி வந்து பகவானை பார்த்து அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பகவான் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் போயிட்டு வாங்க கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி என் பைக்கு சாவியை கொடுத்து அவங்கள அனுப்பி வைக்கிறேன். அவர் நேரே போகிறாரு. போய் எந்த கடையிலெல்லாம் அவர் கேட்டாரோ ஃபஸ்ட்டு அந்த கடைக்கு திரும்பவும் போகிறார். போகும்போது அங்கே ஒரு பெரிய வயதான ஒரு முதியவர் ஒரு கம்பை அப்படியே ஊனிக்கிட்டு ஒரு கோணி பையில ஒரு 7 மாம்பழம் அந்த கடைக்கு விற்கிறதுக்கு கொண்டு வர்றாங்க. பாருங்க, குரு கிரேஸ், குரு நினைச்சா எதையும் கொடுப்பார். இன்னைக்கு இங்க வரக்கூடிய ப்ரோக்ராமே சுவாமிக்கு கிடையாது. சுவாமிக்கு ப்ரோக்ராம் வந்து நாகர்கோயிலுக்கு அங்கே போகணும். நேற்று அன்பழகன் ஐயா வந்து நைட்டு ஒரு 9 மணிக்கு சொல்றாங்க, நீங்க வந்து நாங்கள் இங்கே விநாயகர் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம் சுவாமி, நீங்க அவசியம் வரணும்னுட்டு சொன்னாங்க. அப்போ அவங்க வந்து வேற ஒரு காலில் பேசிக்கிட்டு இருக்கும்போது காலையில என்னை போல எனக்கு கேட்டு நாங்கள் மியூசிக் பார்ட்டிகள் எல்லாம் ரெடி பண்ணி காலையிலே வந்துட்டோம். காலையில ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது ஐயா வந்து, ஐயோ நான் காலையில சொல்லவே இல்லை, அது சாயங்காலம் 7 மணிக்கு மேலே தான் சொன்ன உடனே அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கக்கூடியவங்களுக்கு வேற இடத்துல ப்ரோக்ராம்.
பெரிய ட்விஸ்ட்.
உடனே அவங்க வரல, சரி பகவான் இதுதான் வழியை வச்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் ஒரு கெஞ்சராவும் ஒரு ஜால்ராவும் எடுத்துட்டு இந்த செட்டை எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் விநாயகர் பெருமான் மூலமா உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்காரு கடவுள். குரு நினைச்சா எதையும் கொடுப்பார். அந்த பெரியவர் அப்படியே அந்த பழத்தை வாங்கிட்டு வந்து அப்படியே அந்த விற்கிறதுக்கு அந்த கடைக்கு கொண்டு வர்றார். இந்த பழம் வாங்க போனவர் அப்படியே கண்ணீர் விட்டு அழுகிறார். பகவானே பழம் கிடைக்கலன்னு நினைச்சோம், இங்க இவர் மூலமா ஒரு 7 பழத்தை நீ எனக்கு கண்ணுல காமிச்சிட்டியேன்னு சொல்லி அந்த பழத்துக்கு என்ன விளங்கும் போது ஒரு பழத்துக்கு 100 ரூபாய் வச்சு அவர் சொல்றாரு, 7 பழத்துக்கு 700 ரூபாயை கையில கொடுத்து அந்த பழத்தை வாங்கிட்டு நேரே கோயிலில் வந்து சுவாமி கிட்ட கொடுக்காரு. சுவாமி வந்து ஒரு தாம்பழத்துல வச்சு அதை கழுவி எடுத்து தாம்பழத்துல வச்சு யோகி திருவடியில வச்சு சுவாமி வந்து நாமத்தை சொல்லி பாடுறார். எல்லாருக்கும் எப்படி பாடி கொடுப்பாரோ அதே போல பாடி அந்த பழத்தை வந்து ஒரு 3 பழம் செலக்ட் பண்ணி கொடுக்குறார். ப்ளஸ் மைனஸ்ன்னுட்டு சொல்லி சுவாமியுடைய அந்த சுவாசத்துல சொல்லும் அவர் வந்து எதை செலக்ட் பண்ணி கொடுக்காரோ அதுதான் அந்த குழந்தையாட்டு பிறப்பாங்க. 3 பழத்தை செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. 3 பழத்தையும் அவங்க கொண்டு போய் சாமி சொல்றாங்க, இதை இன்னைக்கு சாப்பிடுங்க, இந்த பழத்தை மறுநாள் சாப்பிடுங்க. அப்படி சுவாமி வந்து எப்படி எப்படி சாப்பிட சொன்னாங்களோ அதே போல சாப்பிட்டுட்டு அந்த விதையை வந்து ஒரு மண் தொட்டியில போட்டு நீங்க அதை வளர வைக்கணும். முளைச்சி அது தழுத்து வரும்போது பகவானே பிறப்பார்னுட்டு சொல்லி சுவாமி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டார். இவங்களுக்கு அந்த 45 நாள் 50 நாள் ஆச்சு டாக்டரை பார்க்க போறாங்க. இவங்க கன்சீவா இருக்காங்க.
பாருங்க, 9 வருஷத்துக்கு பிறகு பகவான் வந்து அவங்களுக்கு அந்த கன்சீவ் அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவங்க வந்து டாக்டர் எல்லாம் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு சுவாமியை வந்து டெய்லி ஃபோன் பண்ணி, சுவாமி இந்த சைடு வலிக்குது சுவாமி, அங்க வலிக்குதுன்னு சொல்லி அடிக்கடி சுவாமியை குழந்தை போல சுவாமிகிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சுவாமி சொல்லுவாங்க, சைலண்ட் ப்ளீஸ், கொஞ்சம் பேசாம இருங்க, ஒரு 5 நிமிஷம் முடிச்சு. உடனே அந்த அம்மா வந்து அடிக்கடி சுவாமியை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சுவாமி இங்க வலிக்குது அங்க வலிக்குது, ஒரு அன்பு. உடனே சுவாமி யோகி கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. சுவாமி பிரார்த்தனை பண்ணுனதும் அந்த அம்மாவுக்கு வலி தீந்துரும். அந்த அம்மா வந்து அமைதியா இருப்பாங்க. அப்படி ஒரு 6 மாசம் அப்படியே போச்சு. 6 மாசத்துக்கு பிறகு டாக்டரை போய் ஸ்கேன் எடுத்து பார்ப்போம்னுட்டு போறாங்க. எந்த டாக்டர் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னாங்களோ அதே டாக்டர்கிட்ட மறுபடியும் போறாங்க. டாக்டரே இன்னைக்கு